எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் ரேஷன் கடையை பற்றி ஒரு ஃபேக்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து இத்தனை நாளாக வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணல. ஸோ இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால சேனலில் கொடுக்குறேன் எக்ஸ்ட்ரா அப்டேட்டாக. என்ன அப்படின்னா, ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ரேஷன் கடை வந்து ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பருக்கு வந்துட்டு உங்கள் ரேஷன் கார்டோட எந்த ஃபோன் நம்பர் இணைஞ்சிருக்கோ அந்த நம்பர்லேருந்து P D S dot sorry space one nought two அப்படின்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்கள் கடை வந்து இந்த டேட்டில் இந்த டேட்டில் இந்த டைமில் ஓப்பனில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு P D S space one nought one அப்படின்னு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ரேஷன் கடையோட பிரான்ச்சில் என்னென்ன பொருள் ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து மெசேஜாகவே வரும். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் யூட்டிலைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரேஷன் கடை சம்மந்தமாக ஏதாவது புகார் இருக்குது, ஆஃபீஸர்ஸ் வந்து ஏதாவது பொருள் போடுறதுல வந்து சிக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு அதே நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு P D S space one nought செவனுங்கிற நம்பருக்கு கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட்டு, எக்ஸ்ட்ரா பொருள் வாங்க சொல்லி கம்பல் பண்ணுறாங்களா, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸும் இது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக தெரிஞ்சுக்கிட்டவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது திங்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு சர்ச் பண்ணி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்கிறேன். ஸோ thank you all. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thanks for வாட்சிங்.